கண்டிப்பாக தேர்தல் ஆணையம் முறைகேடு செய்தால் அந்த ப்ராசஸையே ரத்து பண்ணிடுவோம்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கிறது வரவேற்கத்தக்கது. தேர்தல் ஆணையம் ஆல்ரெடி இந்த ப்ராசஸை முடிச்சிருச்சு அப்படின்றதுனால இதை ரத்து பண்ண முடியல. அதனாலதான் சுப்ரீம் கோர்ட் வந்து இப்ப ஆதார இணைங்க, ராங்ஃபுல் டெலிஷனை நாங்க வந்து நோட் பண்றோம்லாம் சொல்றாங்க. ஒருவேளை வந்து இது நடக்காம இருந்தா முன்னாடியே ரத்து பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனா இப்ப உச்சநீதிமன்றம் முறைகேடு ஏதாவது நடந்தா நாங்க ஹோல் ப்ராசஸ் ரத்து பண்ணிடுறோம்னு சொல்றாங்களே, இதை ஏன் ஆகஸ்ட் மாசம் ஃபர்ஸ்ட் வாரமே சொல்லிருக்க முடியாது? உலகத்திலேயே ஒரு உச்சநீதிமன்றம் ஒரு தேர்தல் ஆணையத்துக்கு ஏதோ வந்து சின்ன ஆபீஸ் கிடையாது, ஒரு தொகுதியில இயங்குற ஒரு இடத்துல இயங்குற பிரைவேட் ஆபீஸோ ஒரு பெட்டி கடையோ கிடையாது. ஒரு நாட்டுக்கே தேர்தல் நடத்துற இந்த நாட்டு தலைவிதியே தீர்மானிக்கிற தேர்தல் ஆணையத்துக்கு ஏய் பிடிஎஃப்ல அப்லோட் பண்ணுப்பா அப்படின்னு ஃபார்மட்டை சொல்ற அளவுக்கு ஒரு தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு உச்சநீதிமன்றம் சொல்ல வேண்டிய கடமை இருக்குது அப்படின்னா, அப்ப எந்த அளவுக்கு நீதித்துறையில் தேர்தல் ஆணையம் உச்சநீதிமன்றத்தை வெறுப்பேத்திருக்குன்னு பாருங்க.
ம், ம். இதா இருக்கு.
சர்க்குலர் ஆர்குமெண்ட்ஸ் திருப்பி திருப்பி திருப்பினா அவங்க வந்து சும்மா சும்மா இப்படி பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் தூக்கி அடிச்சு விடுவோம் பாத்துக்கன்ற மாதிரி பேசியிருக்காங்க. இன்னைக்கு அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும் முடியும். இதுல இருந்து ஒரு நிரந்தர தீர்வு வருமா அப்படிங்கிற சந்தேகம் தான். ஆனா இதை பயன்படுத்தி கொண்டு இதை மக்கள்கிட்ட இப்ப இந்த ஓட்சோரி பிரச்சனையை ராகுல் காந்தி எடுத்துட்டு வர்றாரு.
ம், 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 ம்.
இந்த எஸ்ஐஆர் பிரச்சனையில இந்த பரசை கேன்சல் பண்ணுவோம்னு உச்ச நீதிமன்றம் சொல்லுது. இப்ப இதை வைத்துக் கொண்டு நாம் எப்படி பிரச்சாரம் செய்கிறோம்? நம்ம வந்து ஏன்னா நான் தேசம் முழுக்க இந்த எஸ்ஐஆர் கொண்டு வர போறேன்னு சொல்றாங்க. அப்ப ஒரு மாநிலத்திலே உனக்கு நடத்த வக்கு இல்ல, அதே உச்ச நீதிமன்றம் எப்படி திட்டுதுன்னா நீ எப்படிடா பல மாநிலத்துல நடத்துவ? முதல்ல வந்து ஏற்கனவே நடத்துனதுல வந்து ஏகப்பட்ட முறைகேடு இருக்குன்னு சொல்றாங்க, உன் பேரை சொல்லி திட்டுறாங்க. 65 லட்சம் பேரை முறைகேடாக ரிமூவ் பண்ணிருக்கீங்கன்றதை நிரூபிச்சா அது எவ்வளவு பெரிய வெடிப்பு ஏற்படுத்தும்.
ஆமா, ஆமா.
இன்னொன்னு, தேர்தல் நடக்காமையே தேஜஸ்வி யாதவ் முதல்வர்னு அறிவிச்சிடலாம். இது மட்டும் உண்மை நிரூபிச்சிட்டா தேர்தலுக்கு போகவே தேவையில்ல, தேர்தலுக்கு முன்னாடியே அறிவிச்சிடலாம் தேஜஸ்வி யாதவ்னு.
ம்.
ஏன்னா அவ்வளவு குழப்பங்கள், அவ்வளவு எதிர்வினைகளுக்கு நடுவுல இவன் திருட்டுத்தான் பண்ணிருக்கான்.
ம்.
ஏன்னா இந்த மாதிரி எந்த ஒரு வாதமும் வைத்து எவரும் ஜெயித்ததாக சரித்திரமே கிடையாது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய திரு மதுர் சத்யா சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
நம்ம பார்க்கிறோம் இப்ப இது சம்பந்தமா இவ்வளவு முறைகேடுகள் அப்பட்டமாக சந்தேகத்திற்கு இடமளிக்காத வகையிலே இவ்வளவு குற்றச்சாட்டுகள் வந்து குவிந்து கொண்டிருக்கின்றன. எலெக்ஷன் கமிஷனர் மீதே வந்து இவ்வளவு பெரிய அபாண்டமான இவ்வளவு முறைகேடுகளான புகார்கள் வந்து கொண்டிருக்கின்றன. இப்ப இருக்கக்கூடிய சமயத்துல உச்சநீதிமன்றம் சமீபத்திலே இந்த எஸ்ஐஆர் சம்பந்தமான ஹியரிங்ல வந்து நாங்கள் ரத்து செய்ய கூட நாங்கள் முற்படுவோம் என்ற ஒரு கருத்தை வந்து கூறியிருந்தார்கள். ஸோ இப்போ பல ஆதாரங்களும் நம்ம வந்து சமர்ப்பிச்சிருக்கோம், எதிர்கட்சி சார்பாகவும் சரி, தன்னார்வலர்கள் சார்பாகவும் சரி. உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த அணுகுமுறை நீதித்துறையிலாவது இதில் ஏதேனும் வந்து ஒரு அட்வான்டேஜ் கிடைப்பதற்கா வாய்ப்புகள் இருக்கா?
நம்ம முன்னாடி ஃபர்ஸ்ட்ல இருந்தே சொல்லிட்டு வரோம், அட்வான்டேஜ் இருக்கா அப்படிங்கிறது வந்து சந்தேகத்துக்குரியது. உச்சநீதிமன்றம் எப்பயுமே வந்து நம்மளுக்கு வந்து முழு வெற்றியெல்லாம் தராது. நம்ம ஃபர்ஸ்ட் மீட்டிங்ல ஜூலைல இதை ஆரம்பிச்சும் போதே நம்ம வந்து நேர்காணல் உட்காந்தும் போது சொல்லிட்டோம், ஒரு மிடில் கிரவுண்டுக்கு தான் போவாங்க, உனக்கும் பெரிய லாபம் கிடையாது எனக்கும் பெரிய லாபம் கிடையாதுன்னு ஒரு மிடில் கிரவுண்ட் எடுப்பாங்க.
ம். ம்.
அந்த மிடில் கிரவுண்ட்ல நம்மளுக்கு கிடைக்கிற அந்த சின்ன இடைவேளையை வைத்துக்கொண்டு நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த பிரச்சாரத்தை முன்னுக்கு கொண்டு போக முடியுமோ அவ்வளவுக்கு அவ்வளவு பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து அந்த ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி நம்ம டிஸ்கஸ் பண்ணும்போதே பேசணும்.
ம். ம். ம்.
இன்னைக்கு அப்படிதான் இருக்குது. என்ன அப்படின்னா, இது வரவேற்கத்தக்கது. கண்டிப்பாக தேர்தல் ஆணையம் முறைகேடு செய்தால் அந்த ப்ராசஸையே ரத்து பண்ணிடுவோம்னு சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கிறது வரவேற்கத்தக்கது. ஆனால் நம்ம போன முறை பேசும்போது என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, தேர்தல் ஆணையம் ஆல்ரெடி இந்த ப்ராசஸை முடிச்சிருச்சு அப்படின்றதுனால இதை ரத்து பண்ண முடியல. அதனாலதான் சுப்ரீம் கோர்ட் வந்து இப்ப ஆதார இணைங்க, ராங்ஃபுல் டெலிஷனை நாங்க வந்து நோட் பண்றோம்லாம் சொல்றாங்க.
ம்.
ஒருவேளை வந்து இது நடக்காம இருந்தா முன்னாடியே ரத்து பண்ணிருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனா இப்ப உச்சநீதிமன்றம் முறைகேடு ஏதாவது நடந்தா நாங்க ஹோல் ப்ராசஸ் ரத்து பண்ணிடுறோம்னு சொல்றாங்களே, இதை ஏன் ஆகஸ்ட் மாசம் ஃபர்ஸ்ட் வாரமே சொல்லிருக்க முடியாது?
ம்.
இதுக்கு எல்லா ப்ராசஸும் அக்டோபர் 12 வரைக்கும் அவங்க இப்ப தேதி கொடுத்துருக்காங்க, காலவரையறை. அந்த காலவரையறை வரைக்கும் போயிட்டு உங்களால் டெல் பண்ண முடியும், அந்த ப்ராசஸையே தூக்க முடியும். 8 கோடி பேரை அந்த சலடையாக சலிச்சு அவங்க எல்லா கால் கடக்க நடந்து ஆபீஸ் ஆபீஸா போய் ஏறி இறங்கி டாக்குமெண்ட் எல்லாம் சப்மிட் பண்ணதுக்கு அப்புறம் முறைகேடு நடந்திருக்குன்னு கண்டுபிடிச்சு உங்களால் அந்த ப்ராசஸ் நிறுத்த முடியும்.
ம்.
ஏன் அந்த ப்ராசஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஸ்டே ஆர்டர் கொடுத்துருக்க முடியாது?
ம்.
அப்ப அதுதான் நம்ம கேள்வியா இருக்கு. அப்ப இன்னும் கூட உச்சநீதிமன்றம் வந்து ஆனாலும் பாராட்டலாம் உச்சநீதிமன்றம்னு ஒரு ஆனாலும் ஒரு பட்டு போட வேண்டியதா இருக்கு நம்மளுக்கு. அவங்க வந்து இப்போதைக்கு ஒரு மிரட்டுறாங்க, அதுக்கான எந்த இது வந்து எழுதி அதாவது வந்து கல்லில் பொறிக்கப்பட்டதெல்லாம் கிடையாது. இது அவங்க டெல் பண்ணலாம், டெல் பண்ணாம இருக்கலாம். ஆனா இப்படி ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லதுதான். நீங்க யோசிச்சு பாருங்க சார், உலகத்திலேயே ஒரு உச்ச நீதிமன்றம் ஒரு தேர்தல் ஆணையத்துக்கு ஏதோ வந்து சின்ன ஆபீஸ் கிடையாது, ஒரு தொகுதியில இயங்குற ஒரு இடத்துல இயங்குற பிரைவேட் ஆபீஸோ ஒரு பெட்டி கடையோ கிடையாது. ஒரு நாட்டுக்கே தேர்தல் நடத்துல இந்த நாட்டு தலைவிதியே தீர்மானிக்கிற தேர்தல் ஆணையத்துக்கு ஏய் பிடிஎஃப்ல அப்லோட் பண்ணுப்பா அப்படின்னு ஃபார்மட்டை சொல்ற அளவுக்கு இது வந்து ஒரு சின்ன ஐடி கம்பெனில இல்ல ஒரு சின்ன மார்க்கெட்டிங் கம்பெனில ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனில ஒரு college third year to fourth year போகும்போது அந்த 2 மாசம் இன்டர்ன்ஷிப் எங்கேயா வேலை பார்ப்பாங்க இல்லையா, அந்த பசங்கள்கிட்ட மேனேஜர் சொல்ல வேண்டிய ஒரு கூறு இது, எந்த ஃபார்மேட்ல அப்லோட் பண்ணுங்கிறது.
ம். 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 ம்.
ஒரு தேர்தல் ஆணையத்துக்கு ஒரு உச்சநீதிமன்றம் சொல்ல வேண்டிய கடமை இருக்குது அப்படின்னா அப்ப எந்த அளவுக்கு நீதித்துறையில் தேர்தல் ஆணையம் உச்சநீதிமன்றத்தை வெறுப்பேற்றிருக்குன்னு பாருங்க.
ம். ம்.
எல்லா விதத்திலையும் அவர்கள் கேட்கும் கேள்விக்கு பசப்புவது, சுத்தி சுத்தி சொன்னதே திருப்பி திருப்பி சொல்லுவது. நம்ம அதான் நம்ம கவர்னர் வழக்குலையும் பாக்குறோம், துஷார் மேத்தா டெய்லி வந்து வாழைப்பழம் வித்த கதையை சொல்லிக்கிட்டு இருக்காரு.
<laughs>
இங்க வந்து பார்த்தா எலெக்ஷன் கமிஷன் சுத்தி சுத்தி சர்க்குலர் ஆர்குமெண்ட்ஸ் திருப்பி திருப்பி திருப்பினா அவங்க வந்து சும்மா சும்மா இப்படி பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் தூக்கி அடிச்சு விடுவோம் பாத்துக்கன்ற மாதிரி பேசியிருக்காங்க இன்னைக்கு.
ரிப்பீட்டட் ஆர்குமெண்ட்ஸ் ஒரு இதா இருக்குங்க.
அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும் முடியும். இதுல இருந்து ஒரு நிரந்தர தீர்வு வருமா அப்படிங்கிற சந்தேகம் தான். ஆனா இதை பயன்படுத்தி கொண்டு இதை மக்கள்கிட்ட இப்ப இந்த ஓட்சோரி பிரச்சனையை ராகுல் காந்தி எடுத்துட்டு வர்றாரு.
ம்.
இந்த SIR பிரச்சனையில இந்த பரசை கேன்சல் பண்ணணும்னு உச்ச நீதிமன்றம் சொல்லுது.
ம், ம், ம்.
இப்ப இதை வைத்துக் கொண்டு நாம் எப்படி பிரச்சாரம் செய்கிறோம்? நம்ம வந்து ஏன்னா நான் தேசம் முழுக்க இந்த SIR கொண்டு வர போறோம்னு சொல்றாங்க. அப்ப ஒரு மாநிலத்திலே உனக்கு நடத்த வக்கு இல்ல, அதே உச்ச நீதிமன்றம் எப்படி திட்டுதுன்னா நீ எப்படிடா பல மாநிலத்துல நடத்துவ? முதல்ல வந்து ஏற்கனவே நடத்துனதுல வந்து ஏகப்பட்ட முறைகேடு இருக்குன்னு சொல்றாங்க. உன் பேரை சொல்லி திட்டுறாங்க. அந்த பையன் பேர் அந்த கிட்னி திருடுற காமெடி மாதிரி, யோ உன் பேரை சொல்லி திட்டுறாங்க, அப்ப கூட உனக்கு சூடு சொன்ன இல்லையா அப்படிங்கிற மாதிரி தேர்தல் ஆணையத்தை கேள்விக்கு உட்படுத்தணும் என்றால் தான் இதற்கு தீர்வு வரும் மொழிய ஜட்ஜ் ஐயாவே நம்மளுக்கு விடிவு பிறக்க செய்வார் அப்படிங்கிறது வந்து ஒரு கனவு உலகம் அப்படின்னு தான் நினைக்கிறோம்.
சார், நீங்க முன்பு பேசும்பொழுது ஒரு வாதத்தை முன் வச்சிருந்தீங்க. செலக்டிவா ஒரு மதம் சார்ந்த ஒரு திருட்டு நடக்குது அப்படின்னா அது ஒரு பாசிஸ்ட் தன்மை அப்படின்ட்டு. சோ இந்த பீகார்ல நடந்த SIRலயும் வந்து அந்த பாசிஸ்ட் தன்மை இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? 65 லட்சம் பேர் மாஸ் எக்ஸ்க்ளூஷன் நடந்துச்சு, வழக்கும் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு, அதுலயும் அந்த தன்மை வந்து உள்ளடங்கி இருக்கு. ராகுல் காந்தி வச்ச அந்த ஆனல்ட் என்ற அந்த தொகுதியினுடைய அந்த எடுத்துக்காட்டு SIRல பீகார்ல நடைமுறையே ஆயிடுச்சு அது அப்படின்னு சொல்ல வரீங்களா?
ஆமா, நியூஸ் லாண்ட்ரி சில இன்டர்வியூக்கள் எடுத்திருக்கிறாங்க. இஸ்லாமிய பேர் வைத்ததனாலேயே அங்க இருந்த எலெக்ஷன் அதிகாரிகள், தேர்தல் அதிகாரிகள் வந்து நீ பங்களாதேஷ்ல இருந்து வந்தவன், நீ பாகிஸ்தான்ல இருந்து வந்தவன், நீ மியான்மர்ல இருந்து வந்தவன் அப்படின்ற குற்றச்சாட்டுகளை வைத்து அவர்களுக்கு வாக்குரிமையை மறுத்தனர் அப்படிங்கிறத அவங்க பகிரங்கமா சொல்றாங்க. இத்தனைக்கும் அவங்க ஆதார் கார்டு, பர்த் சர்டிபிகேட் எல்லாம் வச்சிருந்தோம், இதெல்லாம் டூப்ளிகேட், பர்த் சர்டிபிகேட் வச்சிருந்தோம் அப்படிங்கிறாங்க.
ஓ!
அதே போல ஒரே ஒரு பூத்துல 231 பேரை நீக்கி இருக்கிறாங்க. அந்த 231 பேரு இண்டிவிஜுவலா அவங்க வந்து ஆர்ஜேடிக்கு போடுவாங்கன்றதுல, ஆனா அந்த பூத்து பிரதானமாக ஆர்ஜேடிக்கு 20-30 வருஷமா ஆர்ஜேடிக்கு மட்டுமே சாதகமான பூத்து, தொகுதி கூட இல்ல பூத்து, ஒரு பூத்துல இருந்து 233 பேர்.
சாதகமான தொகுதி. பூத்து.
அதே போல வந்து பீகார் பக்கத்துல ஒரு தாலுக்கால ஒரே வில்லேஜ்ல 140 பேர் ரிமூவ் பண்ணிருக்காங்க. அப்ப இது வந்து டார்கெட்டடா இல்லாம இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம், ம்.
எப்படி ஒரே பூத்துல 231 பேர் வந்து திடீர்னு எந்திரிச்சு ஒரு நாள் எந்திரிச்சு எல்லாரும் வேற மாநிலத்துக்கு போயிருவாங்களா? இல்ல திடீர்னு எல்லாரும் வந்து கூட்டு தற்கொலை ஏதாவது பண்ணிட்டாங்களா? இவங்க எல்லாத்தையும் இறந்துட்டாங்கன்னு நீக்கிறதுக்கு.
ம், ம்.
அப்ப இது வந்து முக்கியமாக பார்த்து பார்த்து அது மதம் சார்ந்து, ஜாதி சார்ந்து, கட்சி சார்பு சார்ந்து, எந்தெந்த பகுதிகள் இப்ப வந்து மேத்திலி, போஜ்புரி அப்படின்னு பல மொழிகள் பேசுறாங்க
ம்.
பீகார்ல. அப்ப அங்கெல்லாம் வந்து இவங்க கொண்டு வர இந்திய ஆதிக்கம் இருக்கு இல்லையா, அது வந்து சில பேருக்கு வந்து எரிச்சல் ஊட்டலாம்.
அங்க மைத்திலி கலாச்சாரத்தை வந்து இவங்க வந்து சீர்குலைக்கிறாங்கன்ற விமர்சனம் இருக்கலாம். அப்ப இதெல்லாம் தாண்டி யார் யாரெல்லாம் நமக்கு எதிராக நிற்பாங்களோ அவங்க எல்லாத்தையும் தூக்கு அப்படிங்கிறத பீகார்ல நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத கேரவான்ல சாகர் சொல்லியிருக்காரு. நியூஸ் லாண்ட்ரி பேட்டி எடுத்திருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து தேஜஸ்வி யாதவ் பிரஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு இதே மாதிரி தரவுகளை கொடுத்துருக்காரு. அங்கிருந்து யோகேந்திர யாதவ் என்னென்னலாம் நடக்குது அப்படிங்கறத நீதிமன்றத்துக்கும் கரண் தாப்பர் இன்டர்வியூல பல இன்டர்வியூல சொல்றாரு. இப்படி கொட்டி கிடக்குது நம்மளுக்கு எவிடன்ஸ். ஸ்க்ரோல் போய் தலித் மக்கள்கிட்ட வந்து ஒரு ஸ்க்ரோல் ரிப்போர்ட் பண்ணாங்களான்னு தெரியல, சர்வே எடுக்கிறாங்க. அதுல வந்து 70% மேலான தலித் மக்கள் வந்து எங்களோட வாக்குரிமை பறிக்கப்படுவோம் அபாயம் இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப தலித் மக்கள்கிட்ட மட்டும் இப்படி பண்றாங்க அப்படின்னா அது பாசிஸ்ட் தன்மை தான் அப்படிங்கிறத நம்மள வந்து உறுதியா சொல்ல முடியும்.
சார், இப்ப அதே போல இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன ஒருவேளை ஒரு கற்பனையா கூட வச்சுப்போம். உச்சநீதிமன்றம் இதை வந்து சந்தேகத்திற்கு இடமளிக்காத வகையிலே நிரூபிக்கப்பட்டு, இந்த அப்பட்டமான அந்த முறைகேடை வந்து நிரூபணமாகி, உச்சநீதிமன்றம் ஒரு கடுமையான நடவடிக்கை எடுத்து இதை ரத்து செய்கிறோம் என்ற ஒரு உத்தரவை பிறப்பிக்குதுன்னு வச்சுப்போம்.
ம் ம்
மாஸ் எக்ஸ்க்ளூஷன் நடந்திருக்கு.
ம்
65 லட்சம் பேர் நடந்திருக்கு. இவ்வளவு களை எடுக்கணும். அப்போ களை எடுக்கிறதா இருந்தா, நிச்சயமா இந்த குறுகிய காலகட்டத்துல வந்து இறுதி வாக்காளர் பட்டியலையும் வெளியிட முடியாது.
ம்
எலக்ஷனையும் நடக்க முடியாது. போஸ்ட்போன் பண்ண வேண்டியது வரும்.
ம் ம்
போஸ்ட்போன் பண்ணணும்னா ஆட்சியினுடைய கால அவகாசத்தை நீட்டிக்கிற மாரி வரும். குடியரசுத் தலைவர் ஆட்சியெல்லாம் வந்து அமல்படுத்த வேண்டியது வரும்.
ம்
அப்போ இப்படி இதெல்லாம் நடக்கக்கூடிய சினாரியோஸ் நடக்கக்கூடிய சான்சஸ்லாம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ம் இல்ல, அதுதான் இதெல்லாம் கவனத்துல வச்சுதான் இன்னைக்கே வந்து மிரட்டி விட்டுருக்கு. பேசிக்கலி நீதிமன்றம் சொல்றது என்ன அப்படின்னா, எவ்வாறுப்பா நீங்க வந்து உங்களுக்காச்சு அரசியல் கட்சிகளுக்காச்சு அது உங்க பாடு, நேரா எங்க முன்னாடியே கொண்டாந்து அப்பட்டமான முறைகேடுகள்லாம் வச்சுக்கிட்டு நாளைக்கு இதை நாங்க வந்து ஸ்லைடு பண்ண விட்டோம், இதை நாங்க வந்து நடக்க விட்டுட்டோம் அப்படின்னா வரலாறு எங்க மேல காரிச்சுப்போம், அதனால பண்றதெல்லாம் வெளியே பண்ணிக்கோங்க, இங்க பண்ணாதீங்கன்ற அளவுக்கு தான் கொடுத்துருக்கோம் இல்லையா. நீதிமன்றம் இதை ரத்து செய்வதற்கெல்லாம் வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஏன்னா இப்ப நீங்க சொல்ற இம்பாக்ட் எல்லாம் நீதிமன்றமும் கணக்குல தான் கொண்டிருக்கும்.
கணக்குல வச்சிருக்கோம்.
அப்ப
Okay, okay.
ஒருவேளை அப்படி செய்து விட்டால் என்ன நடக்கும்? ஞானேஷ்குமார் ரிசைன் பண்ண தானே சொல்லுவோம். 65 லட்சம் பேரை முறைகேடாக ரிமூவ் பண்ணிருக்கீங்கன்றதை நிரூபிச்சா அது எவ்வளவு பெரிய வெடிப்பு ஏற்படுத்தும்.
ஆம், ஆமா.
இன்னொன்னு, தேர்தல் நடக்காமையே தேஜஸ்வி யாதவ் முதல்வர்னு அறிவிச்சிடலாம். இது மட்டும் உண்மை நிரூபிச்சிட்டா தேர்தலுக்கு போகவே தேவையில்ல.
ம். ம்.
இந்த ஆடாம ஜெயிச்சோமாடா தம்பி அப்படின்னு பாட்டு வருது இல்லையா மங்காத்தால, அந்த மாதிரி தேர்தலுக்கு முன்னாடியே அறிவிச்சிடலாம் தேஜஸ்வி யாதவ்னு.
ம், ம். ம், ம்.
ஏன்னா அவ்வளவு குழப்பங்கள், அவ்வளவு எதிர்வினைகளுக்கு நடுவுல இவன் திருட்டுத்தான் பண்ணிருக்கான்.
ம்.
ஏன்னா இந்த மாதிரி எந்த ஒரு வாதமும் வைத்து எவரும் ஜெயித்ததாக சரித்திரமே கிடையாது. இந்திரா காந்திக்கு ஒரே ஒரு தொகுதியில சந்தேகம் எழுப்பியதற்கே அந்த மாதிரி எமர்ஜென்சியே கொண்டு வந்துட்டாங்க.
ஆமா, ஆமா.
அது ஒரு தொகுதிக்கு, ஒரு மாநிலத்துல 65 லட்சம் வாக்காளர்களை இவன் வந்து முறைகேடா தூக்கியிருக்கான்ப்பா அப்படின்னா அரசியல் கட்சிகள் நடவடிக்கை எல்லாம் எடுக்க தேவையில்ல. நாளைக்கு வந்து தேர்தல் ஆணையம்னு ஒருத்தன் எவனாச்சும் வந்து எலெக்ஷன் நடத்த முடியுமா?
எலெக்ஷன் பூத்லயே வச்சு கலாய்ப்பான் எல்லாத்தையும். இத்தனைக்கும் அந்த வேலை பார்க்குற ரிட்டர்னிங் ஆபீசர்ஸ்க்கும் தேர்தல் ஆணையத்துக்கு சம்மந்தம் இருக்காது. அவங்க வந்து ஆசிரியரா இருப்பாங்க, எலக்ட்ரிசிட்டி போர்டில் வேலை பார்த்துருப்பாங்க, பிடபிள்யூடியில் வேலை பார்ப்பாங்க, வாலண்டியர் தான் பண்ணுவாங்க. ஆனா அங்க வர மக்களே ரொம்ப கேவலமா பார்க்க மாட்டாங்களா எலெக்ஷன் கமிஷனை.
ஆமா, ஆமா.
அப்ப எலெக்ஷன் கமிஷன் செய்து கொள்ள வேண்டிய வேலை என்ன அப்படின்னா, வேக வேகமாக என்ன முறைகேடெல்லாம் பண்ணுமோ அதெல்லாம் திருத்திட்டு கொண்டாந்து பண்றதுதான். ஆனா முழுமையாக எல்லாருக்கும் சாதகமான விஷயத்தை செய்வார்கள்லாம் செய்ய மாட்டாங்க. என்ன பண்ணுவாங்கன்னா அதுல பாதிக்கு பாதி குறைச்சுக்குவாங்க. ரொம்ப நாற்றம் வீசாதது போல் கொஞ்சம் கொண்டாந்து சப்மிட் பண்ணுவாங்க. இது வந்து அவங்களுக்கு ஏற்கனவே இது வந்து நெகோசியேஷன் ஒரு டாக்டிக்ஸ். இப்ப காலேஜ் இல்ல வந்து வேற எங்கேயாவது ஒரு டிஸ்பியூட்ல நம்ம வந்து நெகோசியேட் பண்றோம்னா நம்மளுக்கு வேண்டியது 5 விஷயம் தான் அப்படின்னாலும் டிமாண்ட்ஸ்ல வந்து 10 விஷயத்த வைக்கணும். 5 வந்து டம்மியே இதெல்லாம் போனாலும் நம்மளுக்கு கவலை இல்லைன்னு வைக்கணும். ஏன்னா ஆர்கியூ பண்ணும்போது அதையெல்லாம் விட்டு கொடுக்குற மாதிரி ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தும். அப்ப நம்மளுக்கு சாதகமான 5 மட்டும் வாங்கிட்டு வந்துடலாம். அவனுக்கு வந்து சரி பார்ப்பா, அவனும் அவங்க ஆள்கிட்ட கன்வின்ஸ் பண்ணிக்கலாம், பார்ப்பா அவங்க 10 கேட்டாங்க, நான் நெகோசியேட் பண்ணி 5க்கு முடிச்சிருக்கேன் அப்படின்னு. இவன் சொல்லுவான், பாரு 5 நாங்களால தக்க வைக்க முடியல, ஆனா 5க்கு வெற்றி பெற்றுட்டோம் அப்படின்னு. அப்படிங்கிற மாதிரி தான் எலெக்ஷன் கமிஷன் இப்பயும் நடந்துக்கும். இந்த 65 லட்சம் வாக்காளர் இருக்காங்களா, இவங்களுக்கு 65 லட்சமும் தேவைப்பட்டிருக்காது. அதுல ஒரு 15-20 லட்சத்தை தூக்கினாலே சரியானது, அந்த எட்ஜிலேயே பிஜேபி ஜெயிச்சிரும் அப்படிங்கறதா இருக்கும். இப்ப 65 லட்சம் அப்படின்னு நம்பரை கொண்டாந்து கொடுத்தா தான் நீங்க 65 லட்சமும் தப்பு அப்படின்றதுக்கு பதிலா, டேய் 65 லட்சம் எப்படா தப்பு, அட்லீஸ்ட் அதுல ஒரு 30 லட்சம் அப்படின்னு குறைச்சி கூப்பிட்டு வருவீங்க அப்படின்றதான் எலெக்ஷன் கமிஷன் ஏற்கனவே இதெல்லாம் திட்டமிட்டு இருக்கும்.
ஓ! ஓ!
அதனால அதன்படிதான் நடக்கும்.
கருத்துல வச்சிருக்கோம். இந்த மாரி உச்சநீதிமன்றம் போனா, எப்படி எக்ஸ்ட்ரீமா போச்சுன்னா, நமக்கு இந்த மாரி பாதகங்கள் வரும் அப்படின்னு மாரி ஏற்கனவே பிளாட்டட் பண்ணியிருப்பாங்கன்ற மாரி சொல்றீங்க.
ஆமா ஆமா, பிளாட் பண்ணிருப்பாங்க, அதெல்லாம் பண்ணிருப்பாங்க. இப்ப என்னன்னா இந்த மிச்சம் இருக்கிற பாதிய உறுதி செய்ய வேண்டியது எதிர்கட்சிகளின் கடமை.
ஓகே.
அதை உருப்படியா செஞ்சுட்டா போதும் அப்படின்றத நம்ம பாக்குறோம். நம்ம வந்து ஆரம்பத்துல இருந்து எதாவது சொல்றோம், உச்சநீதிமன்றத்தில் தீர்வு அப்படின்றது மிஞ்சி போனா பாதி தீர்வு தான் கிடைக்கும். அந்த பாதி தீர்வை எப்படி பயன்படுத்திக்கிறோம் என்பதுதான் நம்ம வெற்றி இருக்குது.
நிச்சயமா சார். சமகால அரசியல் சூழ்நிலை குறித்து பல தெளிவான உங்களுடைய அனாலிசிஸ வந்து எங்க நேயர்களுக்கு ரொம்ப அழகா பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.
நன்றி.